மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ரம்பா திருதியை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம சேனல்ல நீங்க ரம்பா திருதியை பத்தி சொல்லுவீங்க.
ஆமாம்.
இந்த ஆண்டு இப்ப இந்த மாதம் 23ஆம் தேதி வரக்கூடிய அந்த ரம்பா திருதியை பத்தி நம்ம மக்களுக்காக சொல்லணும்.
இந்த ரம்பா திருதியை வந்து ரொம்ப விசேஷம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கார்த்திகை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது வைகாசி மாதம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஒரு முறை, இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள்ங்கிறது வேற.
நாள்.
ஸோ இந்த ரம்பா திருத்தியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
அழகு மேம், ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. யூஸ்வலா எல்லாரும் கொடுக்கக்கூடிய பதிவுகளா இல்லாம உங்க பதிவு ரொம்ப வித்தியாசமாகவும் நீங்க வந்து பயன் பெற்று அதுல இருந்து பலன் எடுத்த பதிவுகளாகவும் இருக்கு மேம் ஒவ்வொரு பதிவும்.
ஆமாம், நீ வந்து
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம் ஸ்ரீவித்யா. நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா.
ரொம்ப சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ரம்பா திருதியை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம சேனல்ல நீங்க ரம்பா திருதியை பத்தி சொல்லுவீங்க.
ஆமாம்,
இந்த ஆண்டு இப்ப இந்த மாதம் 23ஆம் தேதி வரக்கூடிய அந்த ரம்பா திருதியை பத்தி நம்ம மக்களுக்காக சொல்லணும். அதுக்கு முன்னாடி மேம், நிறைய கமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. அதுவும் நம்ம லாஸ்ட் வீக் போட்ட பதிவுல வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல செலக்டிவா நான் என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ண கமெண்ட் என்ன அப்படின்னா, உங்களை பத்தி போட்டிருக்காங்க மேம். நீங்க வந்து ஒரு சாதாரண பெண்மணியே கிடையாது, அவங்க கண்ணுக்கு வந்து நீங்க அம்பாளா தெரியுறீங்களா, கடவுளா என் கண்ணுக்கு தெரியுறீங்க, உங்க ஆசீர்வாதத்தை நான் ஒரே ஒரு முறையாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. இதை படிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணித்து, அதனாலதான்.
கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு உங்களை யாருன்னு எனக்கு தெரியல, பட் என் ஆசீர்வாதம் எப்பவும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எப்போ வேணுமோ என் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் நேர்லையும் பார்க்கலாம்.
நிச்சயமா மேம், இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு.
சந்தோஷமாக இருக்கேன். இல்லை, நானுமே பார்த்தேன். அதாவது ஒரு அமாவாசைக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வம் ஃபஸ்ட்டு காமிக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுன்னா, யூடியூப்பில் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஒன்று ஒன்று சொல்கிறது, மக்கள் வந்து எவ்வளோ குழம்பி போயிருக்காங்க. அதில் ஒரு தெளிவான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி நம்ம பதிவுகள் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் 2011லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த சர்வீஸை நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதை தொடர்ந்து இத்தனை வருஷம் பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் நான் இப்படி பயன் அடைஞ்சேன், அப்படி பயன் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பதிவுகள் பாருங்கள். உங்களுக்கு மட்டுமல்லங்க, உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. இப்போ கார்த்திகை மாதம் அந்த கோவில் சுற்றுறதை பற்றி நான் சொன்னேன். இது வந்து நான் வந்து இயற்றினதோ இல்லை வந்து ஒன்று புதுசாக நான் கற்பனை பண்ணியோ நான் சொல்லலை. நாங்கள் சின்ன வயசில் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, நாங்கள்லாம் செஞ்ச ஒரு விஷயம். இன்றைக்கி நிஜமாவே நாங்கள் நல்லாயிருக்கோம். அப்போது இந்த தலைமுறைகள் இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டாங்க, அதனால் அவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நினைவுபடுத்தி சொன்னது தான். பட் அது நம்ம வந்து ஒரு ஒரு இந்த பதிவை நம்ம போட்டு அதில் எத்தனை பேர் நீங்கள் பார்த்தீங்க? ஸோ இன்றைக்கி இந்த கார்த்திகை மாதத்தில் எத்தனை பேர் போய் கோவில் சுற்றுவீங்க, அதில் நீங்கள் எவ்வளோ பயனடைவீங்க, இதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே பண்ணணும்.
நிச்சயமா மேம். ரம்பா திருதியை பத்தி சொல்லிடுங்க மேம்.
இந்த ரம்பா திருத்தியை வந்து ரொம்ப விசேஷம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கார்த்திகை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் இந்த திருத்தியை திதி வந்து இந்த வருடம் வந்து இது ஞாயிற்றுக்கிழமை வருது. பட் வருடா வருடம் இது வந்து கிழமை வந்து மாறும். ஸோ நீங்கள் இந்த வருடம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமுமே இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருத்தியை, இதை ரம்பா திருத்தின்னு சொல்லுவோம். ஸோ வருடத்தில் ரம்பா திருத்தியை 2 முறை வரும். ஒன்று வந்து வைகாசி மாதத்தில் வரும், இன்னொன்று வந்து இந்த விருச்சிக மாதத்தில் வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ரம்பா திருத்தியை செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்பைக்கு சாபம் தீர்த்து அவள் இழந்ததை மீண்டும் பெற்றாள். இதுதான் ரம்பா திருத்தியினுடைய இது. ஸோ ரம்பை வந்து தன்னுடைய இந்திரலோகத்தில் இருந்த பதவி அவளுக்கு போயிடுத்து, அவளுடைய யவ்வனம் போயிடுத்து, அவளுடைய வாழ்க்கையில் துணை இந்திரன் வந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ரம்பா வந்து சிவபெருமானை தபஸ் பண்ணி அவள் மீண்டும் அவளுக்கு இழந்ததை பெற்றாள் அப்படிங்கிறது தான் புராண கதை. அப்போது வைகாசி மாதம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஒரு முறை, இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள்ங்கிறது வேற. ஸோ இந்த ரம்பா திருத்தியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அண்ட் இன்றைக்கி எல்லார் வீடுகள்லேயுமே துளசி செடி இருக்குது. துளசி செடி இல்லாத வீடுகளே கிடையாது. ஒன்று தொட்டியில் இருக்கும், இல்லைன்னா மண்ணில் இருக்கும். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு புது மண்ணகல் வாங்கிக்கோங்க. இல்லை மண்ணகல் வீட்டிலையே இருக்கும் எல்லாருக்குமே. அதை முழுக்க வந்து நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த விளக்கை வந்து 2 விளக்காக வந்து ஏற்றணும். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒரு பஞ்சத்திரி போட்டு ஃபுல்லாக நெய் விட்டுட்டு இந்த 2 விளக்கையும் ஏற்றி துளசி செடி முன்னாடி ஏற்றணும். ஏற்றிட்டு துளசிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சில் மாலை மாதிரி போடணும். அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பஞ்சு மாலை எப்படி போடணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த பஞ்சு மாலை வந்து துளசி செடிக்கு ஒரு மாலை மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து துளசிக்கான அஷ்டோத்திரம் படிக்கலாம், இல்லைன்னா துளசிக்கான பாடல்கள் எல்லாம் கேட்கலாம். இது வந்து எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறவங்க யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கிறது துளசி ஸ்லோகம்னு போட்டிங்கனாலே வரும். ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே மகாநதி சோபனா ரொம்ப நல்லா பாடியிருப்பாள். நீங்கள் அதை கூட உட்காந்து கேட்கலாம். எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னா 2 பூவை எடுத்து துளசி செடிக்கு போட்டு என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. கன்னியா பெண்கள் இந்த துளசி பூஜை பண்ணுறதுனால அவங்களுக்கு நல்ல துணைவன் வந்து கிடைப்பான். காதலிக்கிறீங்க, அந்த காதல் நமக்கு ஜெயிக்கணும், எனக்கு நான் நினச்சவனையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த துளசி பூஜை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புருஷன் வந்து என்கிட்ட பாசமாகவே இல்லை, எங்கள் கணவருக்கு என்னை பார்த்தாலே பிடிக்கலை அப்படிங்கிறவங்க இந்த துளசி பூஜை பண்ணலாம். நான் இத்தனை வருஷம் ஆயிடுத்து எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க இந்த துளசி பூஜை பண்ணலாம். ஸோ இந்த துளசிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 2 வெத்தலை வச்சுக்கோங்க, 2 பாக்கு வச்சுக்கோங்க, மஞ்சள் கிழங்கு மஞ்சள் 2 வைங்க, வாழைப்பழம் வைங்க. இது எல்லாம் ஒரு தட்டில் வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி மல்லிகைப்பூ போட்டால் ரொம்ப விசேஷம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிச்சி பூ கிடைக்குது, ஜாதி வந்து இப்போ சீசன், அதனால் ஜாதி பூவும் போடலாம். வாசனை மலர்கள் தான் கண்டிப்பாக வைக்கணும். இந்த ரம்பா திருத்தியையில் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நம்ம இந்த, அதாவது 6 to 6:15 இந்த பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா அந்த சூரியன் அஸ்தமிக்கிற அந்த வேளை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த துளசி மாதாவை நம்ம வந்து வணங்கும் போது நம்ம எண்ணிய காரியங்கள் நிறைவேறும், நம்ம கேட்குற வரங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம துளசி செடியையும் நம்ம யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஈகோ ஃப்ரெண்ட்லியாக நம்ம பெரியவர்கள் வச்சுருக்குறாங்க. இப்போ இது மழைக்காலம், ஒரு செடி நட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு வந்துடும். அதில் இந்த துளசி செடி அப்படிங்கிறது ரொம்ப மகாவிஷ்ணுவுக்கு உகந்த ஒரு மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது துளசி தான். ஸோ துளசி இல்லாமல் பெருமாள் இல்லை. அதனால் நம்ம வந்து எப்படி நம்மளுடைய வேண்டப்பட்டவர்கள்ட்ட, அது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவுகளாக இருக்கலாம், பிள்ளைகள் பெற்றோர்கள் உறவுகளாக இருக்கலாம். ஸோ இந்த உறவுகள் பலப்படுவதற்கு இந்த மாதிரியான துளசி பூஜை வந்து ரொம்ப இதெல்லாம் நமக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் ரம்பா திருத்தியில் துளசி செடி தானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் ஒரு துளசி செடி வாங்கி வச்சு பூஜை பண்ணாலும் சரி, ஏற்கனவே துளசி செடி இருக்குது அப்படிங்கிறவங்களும் சாயங்காலம் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க.
ரொம்ப அழகு மேம். ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. யூஸ்வலா எல்லாரும் கொடுக்கக்கூடிய பதிவுகளா இல்லாம உங்க பதிவு ரொம்ப வித்தியாசமாகவும் நீங்க வந்து பயன் பெற்று அதுல இருந்து பலன் எடுத்த பதிவுகளாகவும் இருக்கு மேம் ஒவ்வொரு பதிவும்.
ஆமாம், நீ வந்து அந்த வாழைப்பழ நெய்வேத்தியம் பண்ணாலே போதுமானது. ஸோ ரொம்ப நம்ம வந்து படரோபமாக ஒரு பூஜை பண்ணணும்லாம் இல்லவே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத இந்த நாளில், இந்த நட்சத்திரத்தில், இந்த திதியில், இந்த வாரத்துல எல்லாம் நம்ம பண்ணால் நமக்கு பலன் உண்டு அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த ரம்பா திருத்தியில் துளசி பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷம்.
ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. துளசி பூஜை பண்ணுவது எவ்வளவு சிறப்பு, துளசியை தானமா மத்தவங்களுக்கு கொடுக்கறது எவ்வளவு ஒரு புண்ணியம் அப்படின்னு இந்த பதிவின் வாயிலாக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நன்றி மேம்.
ஆமாம், இதில் வந்து ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இன்னும் நம்ம அதை முடிவு பண்ணலை, டேட் முடிவு பண்ணலை. நான் இந்த துளசி பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவேற்காடில் வளர்மதி அம்மாட்டையும் சொல்லியிருக்கேன். ஸோ டிசம்பர் மாதம் தோராயமாக 7ஆம் தேதி, ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் பண்ணால் விசேஷம் இருக்காங்க. ஸோ வளர்மதி அம்மா அதை கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு சொல்லிட்டாங்கன்னா நம்ம திருவேற்காடில் விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த கார்த்திகை மாதம் நம்ம இந்த துளசி பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது, பார்க்கலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். எல்லாரும் வந்து மக்களும் கலந்துக்கலாம் இல்லையா இதுல?
ஆமாம், அதே மாதிரி தான் ஒரு 200 250 டோக்கன் சொல்லியிருக்காங்க. என் கைக்கு எவ்வளோ வரும்னு தெரியல. நான் டேட்டும் இதுவும் ஃபிக்ஸ் ஆனோடனே நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
நிச்சயமா மேம். ரொம்ப சிறப்பான பதிவு. நன்றி மேம்.
நன்றி.